ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Ramanathapuram மாவட்டம் கள்ளிக்கோட்டை சிவன் கோவிலில் பதிமூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இரு துண்டு கல்வெட்டுகளை ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனம் கண்டெடுத்துள்ளது. ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் ராஜகுரு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே இடிந்த நிலையில் உள்ள கள்ளிக்கோட்டை சிவன் கோவிலை ஆய்வு செய்தார். அப்போது அங்கு இரு துண்டு கல்வெட்டுகளை கண்டுபிடித்து படியெடுத்து ஆய்வு செய்தார். இதைப்பற்றி ராஜகுரு கூறுகையில், இந்த கோவிலில் சிவன் சந்நிதியில் ஆறு துண்டு கல்வெட்டுகளையும் அம்மன் சந்நிதியில் ஒரு கல்வெட்டையும் அமர்நாத் ராமகிருஷ்ணா குழு ஏற்கனவே பதிவு செய்தனர். தற்போது புதிதாக சிவன் சந்நிதியில் முன் மண்டபத்தின் கீழே இரண்டு துண்டு கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவை இரண்டும் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கால கல்வெட்டுகள். பாண்டியர் சோழர் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்த இடிந்து அழியும் நிலையில் உள்ள இக்கோவிலை பழமை மாறாமல் புதுப்பித்து பாதுகாக்க வேண்டும் என்று ராஜகுரு தெரிவித்தார்.